ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஈஸியாகவும் சீக்கிரமாக பண்ணிடலாம். வாங்க அதை வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரெட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரெட் எடுத்துக்கோங்க. ப்ரெட்டோட ஓரங்கள்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. ப்ரெட்டோட ஓரங்கள்லாம் நமக்கு தேவையில்லை, அதனால் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதை நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம கட்லெட்லாம் பண்ணும்போது அதில் வந்து இந்த ஓரங்கள்லாம் வந்து லைட்டாக வந்து வர் வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சிட்டோம்னா ப்ரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை வந்து உங்களுக்கு என்ன மாதிரி டிசைனாக வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். பாதாம், முந்திரி, பிஸ்தா கொஞ்சம் வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் பால் சேர்த்துக்கிறேங்க. பால் நம்ம வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து அரை லிட்ரு பால் சேர்க்குறேன். நல்லா திக்கான பாலாகவே எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் இருக்குல்லங்க, அது வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம பாலை ஊற்றி நம்ம கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்திக்கலாங்க. இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர்னால நான் ஏலக்காய்லாம் சேர்க்கலங்க. உங்களுக்கு வேணால் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் வந்து பொடி பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து அதோட சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். இப்போ ஆயிடுச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. நான் வந்து சர்க்கரை வந்து எழுபத்தஞ்சி கிராம் அளவு சர்க்கரை சேர்க்குறேங்க. உங்களுக்கு சர்க்கரை எவ்வளவோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கோம்ல முந்திரி பாதாம்ல, அதில் வந்து பாதி வந்து இதில் சேர்த்திக்கிறேங்க. இன்னும் மீதி பாதி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு திக்காக இருக்கணும். இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல ப்ரெட்டு, அதை வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சிடலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு மட்டும் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இதுவும் விருப்பம் தாங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்திக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா பாலை நம்ம வந்து ரொம்ப நல்லா திக்காக கா காய்ச்சிட்டு கூட நம்ம அது மாதிரி எடுத்துக்கலாங்க. இது வந்து கண்டென்ஸ் மில்க்கு. இதுவும் நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவே போதுங்க. ஏற்கனவே நம்ம வந்து பா பால்லெல்லாம் வந்து சர்க்கரை நிறையா சேர்த்திருக்கோம். அதனால் இது ஒரு ஸ்பூன் அளவே போதும். அதை நம்ம கலந்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ அந்த கஸ்டர்ட் மில்க் கலக்கணும்ல, அந்த பால் எடுத்து இந்த ப்ரெட்டு மேலே அப்படியே ஊற்றிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும்போது நம்ம ஊற்றிடலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஊற்றி விடுங்க. ஃப்ரெஷ் க்ரீம் வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ நம்ம சேர்த்திடலாங்க. இது நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் போடணுன்னு கூட இல்லைங்க, ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாமையுமே நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். முந்திரி பாதாம் பிஸ்தாலாம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, நம்ம ஏற்கனவே பாதி சேர்த்திட்டோம், இன்னும் பாதி வச்சுருக்கேன். அதை வந்து இது மேலே வந்து நம்ம டெக்கரேஷனுக்காக வச்சிடலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம ஜில்லுன்னு எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.